மகர ராசி. மகரம் காலபுருஷனுக்கு கர்மாதிபதி, அவர் ராசிநாதன். யாரும் அவர்கிட்ட போய் கிட்ட நெருங்க முடியாது, யாரும் அவர்கிட்ட போய் கிட்ட நெருங்க முடியாது. அப்படிப்பட்ட ராசிநாதன் மகரத்துக்குரியவர் சனீஸ்வரர். என்ன செய்வார் பாருங்க, எப்படியெல்லாம் இருப்பார் பாருங்க. மகரம். அதனாலதான் அவரை கரெக்டா வச்சிருக்காங்க. எந்த தொழிலும் சரி, இரும்புனாலும் சரி, கரும்புனாலும் சரி, விரும்பக்கூடியவர். இரும்புக்கு அவர் தான், கரும்புக்கு அவர் தான், விரும்புறது அவர் தான். பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, போடா பார்த்துக்கிறோம். முயற்சி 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 முயற்சி. எத்தனை தடவை முயற்சி எடுத்தாலும் தோல்வி வந்தாலும் தோலாமல் முயற்சி செய்யக்கூடியவங்க மகரம் கும்பம் தான். அப்படிப்பட்ட மகர ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக கடகத்தில் உச்சம் வரும்போது, மே மாசம் உச்சம் வரும்போது 7ஆம் பார்வை, அனைத்திலும் வெற்றி, அனைத்திலும் வெற்றி, அனைத்து தொழிலும் தொழில், பூமிக்கு அடியில் உள்ள தொழில், கிழங்கு வகை, வெண்ணெய் வித்துக்கள், பெட்ரோல் பங்கு, மரச்சாமான்கள், இரும்பு சாமான்கள், மெட்டல், அலுமினியம், பார்த்தீங்களா, எல்லாமே இந்த அடிப்படையான விஷயம் பூரா மகரத்துக்கு உண்டுங்க. அடிப்படை தன்மையில் இருக்கிறது பூரா மகரத்துக்கு உண்டு. அதனாலதான் மகரம் சிகரம் சொல்றோம். 35 வயசுக்கு மேல பாருங்க, மகர ராசிக்காரவங்களை பாருங்க, 35க்கு மேல கிங் மேக்கரா இருப்பாங்க. அது வரையும் கஷ்டம், அது வரையும் என்ன சொல்லுவாங்க கிராமத்துல, அந்த அடிமாட்டு தொழில்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி இருப்பாங்க. ஆனா 35க்கு மேல செல்வ சீமானாக வாழக்கூடியவர்கள் மகர ராசி, கும்பராசி. திருமணம்னாலும் சரி, காத்து எல்லாம் அதுக்காக 7வது மாசம் வர, மே மாசம் வரந்துட்டு நீங்க காத்துட்டு இருக்கணுமா? இப்பவே அலைன்ஸ் பாருங்க. இந்த குருபலம் குருபலம்ங்கிறதெல்லாம் பார்க்காதீங்க. ஆணுக்கு பெண் பொருத்தம், மன பொருத்தம் நல்லா இருக்குதா? 10 பொருத்தத்தை விட, கட்ட பொருத்தத்தை விட மன பொருத்தத்தை மட்டும் பாருங்க. எல்லா நோக்கமும் விட்டுருங்க, இந்த நோக்கத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த காலகட்டத்துக்கு தகுந்தவாறு மாறிக்கொள்ளுவோம். இல்லைன்னு எல்லாத்துக்கும் பிரச்சனை தானே. அதனால மகர ராசிக்காரவங்களுக்கு மேற்கண்ட தொழிலை செய்யுங்க, மகத்தான வெற்றியை கொடுக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. எல்லா தொழிலும் உண்டு உங்களுக்கு. 5 மாசம் பொறுத்துக்கோங்க. உங்க ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. என்ன லக்கணம், என்ன ராசி? ராசி மகரம், என்ன லக்கணம்?
கடகத்தை மட்டும் கவனமா பார்த்துக்கங்க. இந்த கடமும் கடகத்துல இருக்கிற அவிட்ட நட்சத்திரமும் கடகத்துல இருக்கிற ஆயில்யமும் மகரத்துல இருக்கிற அவிட்டமும் தயவு செய்து ஒண்ணு சேர்த்துறாதீங்க. கடகத்துல இருக்கிற பூசத்தையும் மகரத்துல இருக்கிறதுல திருவோணத்தையும் ஒண்ணு சேர்த்துறாதீங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டம், யாரும் தீர்க்க முடியாது, நவகிரகங்கள் தான் தீர்க்கணும். கணவன் மனைவி உறவு மிகவும் அவசியம். கணவன் மனைவி உறவு மிகவும் கவனம். பாதச்சனி முடிஞ்சு பகட்டானத்துக்கு வந்துட்டீங்க. இந்த தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன் ஒரு தடவை போங்க. அன்னை உமையவள் மீனாட்சி அம்மனை கும்பிடுங்க. மதுரை என்பதில் இருக்கிற மகத்தான சக்தி உள்ள அந்த காளியை கும்பிடுங்க. நிச்சயமாக மாணிக்க வாசகர் பிறந்த பூமியான திருவாதூரில் இருக்கக்கூடிய சிவனை போய் ஒரு முறை வாத ஊரான் அவரை வழிபடுங்க. நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு கெட்டும். குலதெய்வம் வழிபாடு மகரத்துக்கு கும்பத்திற்கு மிக மிக அவசியம். அதை விட பெருமாள் சுந்தரராச பெருமாள் அழகர் கோவிலுக்கு அருகில் உள்ள 18ஆம் படி கருப்புசாமியை கருணை கூர்ந்து வழிபடுங்க. பிரதர்சனம் சுத்துங்க, ஜெயிக்கிறது நீங்க தான். பிரதர்சனம் சுத்துங்க, ஜெயிக்கிறது நீங்க தான். நிச்சயமாக மகர ராசிக்கு ஒரு மகத்தான வாழ்வு இந்த ஆண்டு உண்டுங்க. இன்னொரு 5 மாசம். அப்ப மகரத்துக்கு 63% மகரத்துக்கு.